Urumandampalayam குட்டையானது பல நூறாண்டுகளுக்கு முன்னால் தோன்ற தோன்றிப்பட்ட தோன்றப்பட்டது. இங்கு மழைநீர், மழைக்காலங்களில் மழைநீர் மட்டும் இந்த பகுதி குட்டைகளில் வந்து தேங்கி நிற்கும். அப்பொழுது துவைக்கிறர்கள் இந்த ஊரினுடைய துணிகளை துவைப்பதற்காக இந்த குட்டையை பயன்படுத்தி வந்தார்கள்.
இந்த சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாய பகுதிகளாக இருந்த பகுதிகள். அப்போ இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் ஊருக்கு ஒரு குட்டை நிச்சயமாக இருந்தது. அந்த குட்டைகள் எல்லாமே நீர் நிரம்பி மழை நீர் மட்டும்தான் அதில் சேகரிக்கப்பட்டு வந்தது. அது நிலத்தடி நீருடைய வளம் விவசாய பகுதிகளை நல்லா செழிப்பாக வச்சுருந்ததுங்க. இது நகர்ப்புறமாக மாறி போன காரணங்களால விவசாய பகுதிகள் குறைஞ்சது. ஆனால் அதே நேரத்தில் என்ன ஒரு ஆபத்து நம்மளுக்கு வந்ததுன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அதிகமான குடியிருப்புகள்னால அவங்களுடைய கழிவு நீர்கள் எல்லாமே குட்டை பகுதியை நோக்கி வர ஆரம்பித்தது. இந்த குட்டை வந்து மாசுபட்டுச்சுங்க.
இந்த த இங்கே இந்த ஊரில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே, இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கிணத்துல போ கிணத்து தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம், உபயோகப்படுத்தினோம். ஊரே இந்த தண்ணி தான் உபயோகப்படுத்துகிறோம். அதுக்கும் பிறகு இந்த கழிவுகள்லாம் சேர்ந்து தண்ணி ரொம்ப கெட்டு விவசாயமெல்லாம் கெட்டு போச்சு. விவசாயம் இங்கேயும் இல்லை, பரவாயில்ல. இந்த குட்டையிலேருந்து போகிற நாலஞ்சு கிராமத்துக்கு இந்த தண்ணியினுடைய ஈர்ப்பு தன்மையால் அந்த தண்ணி விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் உப்பு தன்மையாக மாறி போச்சு. அதனால் பெரிது பெரிய அளவுக்கு விவசாயமெல்லாம் பாதிச்சு போச்சு.
ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு மழைநீரை தவிர டிச்சுக்கு கால்வாய் மற்ற தண்ணிகள் எதுவும் வருவதில்லை. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி மழைநீர் வருவதற்காக டிச்சு ஊரில் க பேரூராட்சி ஊராட்சி நிர்வாகம் இருக்கும்போது கட்டியிருக்கப்போ அந்த தண்ணி வந்து அப்படியே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த குட்டையை ஆழப்படுத்துறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய சின்ன தோட்டத்துக்காரர்கிட்ட போய் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வந்து நாங்கள் மனித உரிமை கழகம் இருக்கும்போது இப்படி ஆர்டர் வாங்கி கொடுத்தோம். அந்த ஆர்டர் வாங்கி கொடுத்து இந்த மண் எடுக்கும்போது அங்கே இந்த காலம் மண் எடுத்தால் இந்த காலம் மண் தான் கொட்டணும், வேறு எங்கேயும் கொட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த குழிகளுக்கெல்லாம் மண் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உத்தரவே அப்படி தான் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி இந்த தண்ணி மாசடிகிற மர பாசானேரி பல வகையான செடிகள், அதில் வந்து டில்லி முள், இந்த டில்லி முள் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்குது. இது வரைக்கும் எடுக்க முடியவில்லை. இப்பொழுது சிறுதொழில் அமைப்பு வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக முயற்சி எடுத்து வருகிறது. இந்த நான்கு ஆண்டுகளாக ஏதோ ஒரு வகையில் இந்த குட்டையை நாம் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி பல முறை முயற்சி பண்ணி கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்னால் இந்த குட்டையை க்ளீன் பண்ண வந்த பொழுது உள்ள பிளாஸ்டிக் மாசு படியக்கூடிய அனைத்து பொருள்களும் இங்கே இருக்கிறது. இதில் இந்த குட்டையினுடைய தண்ணீர் வந்து மாசடைஞ்சிருக்குது. இதில் டெஸ்டிங் எடுத்திருக்கிறாங்க. டெஸ்டிங் எடுத்து அதில் மூணு முறை டெஸ்டிங் பண்ணதில் எழுபத்தி அஞ்சு பர்சன்ட்டு மாசு படிஞ்ச குட்டை இந்த தண்ணியை யாரும் யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த தண்ணிக்கு வந்து நாலு சுமார் ஒரு நாலரை மீட்டர் ஆழம் கொண்ட அந்த குட்டையை அதில் மூணு மூணு மூன்றரை அடி மூணு அடி இது வரைக்கும் வந்து மாசு படிஞ்சு இருக்குது. கீழே என்னென்னா பிளாஸ்டிக், இந்த ஷாம்பு போடுறது, அது போக வந்து கழிவு, மனிதனுடைய கழிவு குழாய் தண்ணீர் வந்து இறங்கியிருக்கிறதுனால இதையை வந்து நம்ம தண்ணி இறங்குறதுக்கு ஒன்றரை பர்சன்ட் கீழே இறங்க முடியாது. அதனால் மாசுபட்டுருக்கோம். இதையெல்லாம் வந்து சிறுதுளி அமைப்பு நேற்று ஒரு மாசு இந்த மருந்து அடிச்சிருக்காங்க. இந்த மருந்து அடித்து இதெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது நாங்கள் வந்திருந்தோங்க. இப்போ வந்து மாநகராட்சி, கோவை மாநகராட்சி வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த குட்டையை சரி செஞ்சு பண்ணுனா இதனுடைய முயற்சி வந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற குட்டைகளையும் இது பண்ணக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. இது இது வந்து பண்ண ஒரு வருஷத்துக்கு ஒருக்க நம்ம குட்டையை க்ளீன் பண்ணுவதாக சிறுதுளி அமைப்பினுடைய தலைவராக இருந்த வனிதா மோகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க நேற்று.
ஆனால் இப்பொழுது வந்து அந்த விவசாயத்தை நம்ம குறைச்சிட்டாலும் கூட அசுத்தத்தை நம்ம ஏற்றுக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. அதை இந்த பகுதியினுடைய பதினான்காவது வார்டு கவுன்சிலர் திருமதி சித்ரா தங்கவேல் அவர்கள் முயற்சி எடுத்து மாநகராட்சியுடன் இணைந்து சிறுதுளி அமைப்பின் மூலமாக தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்து இந்த குட்டையை ஒரு நன்னீர் குட்டையாக மாற்றுவதற்கான முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்யும் இந்த முயற்சி வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த கிராமத்திற்கு ஒரு அழகான ரம்மியமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி தருவார்கள். அது நம்ம மக்களுக்கும் ஒரு சிறப்பானதாக இருக்கும். அது விவசாயத்திற்கு பயன்படவில்லை என்றாலும் கூட மக்களுடைய ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைக்கு அது பயன்படும்.
அதை சீர் செஞ்சு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி சிறுதுளியும் கார்பரேஷனும் கவுன்சிலர் அவர்கள் சித்ரா தங்கவேல் பெருமுயற்சி எடுத்து இந்த பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய ஊர் மக்கள் சார்பாக பொது நன் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
urumandapalayam பகுதியானது பேரூராட்சியிலிருந்து மாநகராட்சியை மாறிய பின்னால் இரண்டு வார்டுகளாக பிரிக்கப்பட்டது. பதிமூணாவது வார்டு மாநகராட்சி, பதினாலாவது வார்டு, இரண்டு வார்டுகளும் சேர்ந்தது தான் urumandapalayam கிராமம். இந்த பகுதியில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வீடுகள் குடியிருப்புகள் இருக்கும். சுமார் இருபதாயிரம் மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய அளவிலே இந்த குட்டையினுடைய தூய்மையானது இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.